இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். பூரம் அப்படின்னா நீங்கள் சிம்மராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு தெரியும். நம்ம இங்கே ராசி பலன் பார்க்கல, நட்சத்திர பலன் மட்டும்தான் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏதாவது கிரகங்கள் மாறுதான்னா குரு பகவான் திருக்கணிதப்படி ஜூன் ஃபஸ்ட்டு வீக்கில் மாறுறார். மிதுன ராசியிலேருந்து கடகராசிக்கு வர்றார். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் கடைசியில் ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம கணக்கில் எடுக்கிறோம். அது மட்டும் இல்லை, கோச்சாரத்தில் மீன ராசியில் சனி பகவான் சஞ்சரிக்கிறார். அப்போ குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம், இது எல்லாமே கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குது இந்த வருஷம் அப்படிங்கிறத பார்க்குறோம். பூரம் அப்படின்னா நீங்கள் சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்தில், அனுகூலத்தில், அனுகிரகத்தில் பிறந்தவங்க, இதை மறந்துடாதீங்க. அடுத்தபடியாக ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம், நமக்கு லைஃப்பில் ஏதாவது ஒரு கிரக நன்மையை செய்யுதுன்னா அந்த கிரக நன்மையை மட்டுமே செய்யணும் இல்லை, ஏதோ ஒரு தீமையும் ஏதோ ஒரு விதத்தில் செய்யும். இதே மாதிரி இன்னொரு கிரகம் நமக்கு தீமையை செஞ்சால் மற்றொரு கிரகம் நன்மையை செய்யும். ஆக நம்ம எல்லோரும் கிரகங்களுடைய பிடியில் தான் இருக்கிறோம். அதனால தான் நம்ம வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் என்பது ஒரே மாதிரி இல்லாமல் அப் அண்ட் டவுனாக இருக்குது. அந்த அடிப்படையில் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த வருஷம் பூர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த வருஷத்துடைய பலனே பார்த்தீங்கன்னா குரு ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு முன்னாடி பின்னாடி எப்படி இருக்குங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படி பார்க்குற போது பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஜூன் ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் உங்கள் கையில் பணம் பொருள் இருக்குது, மணி ரொட்டேஷன் நல்லா இருக்கும். அந்த காலகட்டங்களில் என்னெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் நினைப்பதற்கு நடப்பதற்கு ஆசைகள் நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. இதெல்லாமே இந்த வருஷத்தில் உண்டு. அது மட்டுமல்ல, பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜூன் முதல் வாரம் வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகும். லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி எவ்வளோ தூரத்துக்கு முன்னேறணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு முன்னேறுங்க. வாழ்க்கையில் எதை முதல்ல செய்யணும், எதை ரெண்டாவது செய்யணும் டிசைட் பண்ணுங்கள். அதை எப்படியாவது நீங்கள் முயற்சி பண்ணி அந்த காரியத்தில் இறங்குங்க, நல்லது நடக்கும். இதெல்லாமே ஜூன் ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் தான் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களோட முயற்சிகள் பெரிய லெவலில் இருந்தாலும் அதில் நிறைய தடைகளை நாம் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கால நேரம் அறிஞ்சு நம்ம பலன் செய்யணும். அந்த அடிப்படையில் பார்க்கிற போது பூர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்குள்ளே எந்த அளவுக்கு நீங்கள் லைஃப்பில் மூவ் ஆகணுமோ அந்த அளவுக்கு மூவ் ஆகுங்க. குறிப்பாக நீங்கள் என்னவாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. யாரை நம்பி இருக்கீங்களோ கண்டிப்பாக அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மட்டுமல்ல, அந்த காலங்களில் மற்றவங்களுடைய அட்வைஸ் ஏதாவது இருந்தால் அதை கவனமாக கேளுங்க. இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுவார். எப்போயெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கோ ஜூன் ஃபஸ்ட்டு வீக்கில் அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. அவர்களால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் முன்னேற்றம் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் எல்லா விதமான ரிலேஷன்ஷிப்பையும் மெயின்டைன் பண்ணுங்கள். உறவுகளால் நன்மை, மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்பு, இது எல்லாமே பூர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த வருஷம் இருந்துக்கிட்டே இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் நிறைய நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கு, லேர்ன் பண்ணுறதுக்கு, ஃபர்தராக பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயே கரஸ்லேயே ஜூம்லேயே படிப்பதற்கு, அத்தனை விதமான சோஷியல் மீடியாவை நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு அல்லது அதை டெவலப் பண்ணுறதுக்கு, அதில் லேர்ன் பண்ணுறதுக்கு அல்லது அதில் ஏர்ன் பண்ணுறதுக்கு, இதெல்லாமே ஜூன் ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் சிறு தொழில், சுய தொழில் பண்ணுறவங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க அத்தனை பேருக்கும் ஜூன் ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் நல்ல ஒரு லாபம் உங்களுடைய ஃபீல்டில் பூர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, வீடு மாறணும்னு நினைக்கிறவங்க, இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை, நல்ல விலைக்கு போகலை, எப்போ விற்கும் தெரியல, எப்படி விற்கும் தெரியலைங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி விற்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே ஜூன் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் இருக்குது. அது இல்லாமல் எனக்கு டாக்குமெண்ட்டாக பிரச்சனை இருக்கிறவங்க, சர்டிஃபிகேட் ப்ராப்ளம் இருக்குங்கிறவங்க, இது எல்லாமே கிளியர் ஆயிரும் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குள்ளே. இதெல்லாமே பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரபிளான விஷயங்கள் உண்டு. ஸோ அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ், உங்களுடைய லவ் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள், ஒருவேளை லவ் பிரேக்கப் ஆயிருந்தால் கூட மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான சூழ்நிலை, இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. அது இல்லாமல் இந்த வருஷம் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது, இதை தான் நம்ம ரொம்ப மெயினாக பார்க்குறோம். ஸோ உங்களுடைய ஜாப், உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் ரொம்ப கவனம். குறிப்பாக ஜூன் ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் நீங்கள் எந்த ஜாபில் இருந்தாலும் சரி, உங்களுடைய வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். வேலையில் பெருசாக ஹைக்காக ப்ரொமோஷன் வரும் அல்லது இன்க்ரிமெண்ட்டோ போனஸோ இன்சென்டிவோ அரியர்ஸோ கிடைக்கும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் பெரிய லெவலில் உங்களுடைய ஜாபில் இல்லை.
அது இல்லாமல் நீங்கள் உழைப்பீங்க, மற்றவங்க பேர் வாங்குவாங்க. எவ்வளோ தான் வேலையில் நீங்கள் எஃபர்ட் எடுத்தாலும் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் குறைவதற்கான வாய்ப்பு. பேசாமல் இந்த வேலையை பார்க்கலாமா அல்லது விட்டுறலாமாங்கிற மாதிரியான எண்ணம் சிந்தனைகள் உருவாகுது. அல்லது நீங்கள் பார்க்குற வேலையை விட்டு நீங்கள் விஆர்எஸில் வர்றது அல்லது வெளியேற்றப்படுவது, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் தான் ஜூன் ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் நமக்கு ஏதாவது ஒரு ஜாப் இருக்குதான்னு மட்டும் பாருங்கள். அவசரப்பட்டு வேலையை விடுறது, அல்லது அவசரப்பட்டு வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடுறது, இல்லை இந்த கம்பெனியை காட்டில் வேறு கம்பெனியில் நல்லா சேலரி கிடைக்குமான்னு நினைக்கிறது, இது அத்தனையும் வெயிட் பண்ணுங்கள். இந்த நிலைமைகள் எப்போ மாறும்? ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் உங்களுடைய வேலையில் நீங்கள் எவ்வளோக்கு ஹை லெவலில் எதிர்பார்த்தீங்களோ அத்தனையும் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் தான் ஜூன் ஃபஸ்ட் வீக் அப்புறம் தான் வேலையில் promotion, increment, incentive, bonus, arrears எல்லா விதமான மானிட்டரி பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைக்கும். லோனு எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த காலத்தில் கடன் கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். இதெல்லாமே ஜூன் ஃபஸ்ட்டு வீக்கு கிடைக்கும். அப்புறம் தான் நல்லா இருக்குது. ஸோ அந்த காலங்களில் உங்களுடைய எதிரிகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இதெல்லாமே உண்டு. இவ்வளோ நன்மைகள் இருந்தாலும் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம்தான் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம். எப்பயுமே இப்போ தான் சொன்னேன், ஒரு கிரக நன்மையை செய்தனா முதல்ல வேலையில் பிரச்சனை இருந்தப்ப உங்களுக்கு கடன் குறையும், நோய் குறையும், கிரானிக்காக டிசீஸ் இருந்தால். ஆனால் ஜூன் ஃபஸ்ட் வீக் அப்புறம் வேலையினுடைய தன்மை கூடும் பொழுது கடனும் நோயும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அந்த காலகட்டங்களில் ஜூன் ஃபஸ்ட் வீக்குக்கு அப்புறம் யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ கிடைக்கும். மேரிட்டல் லைஃப்பில் நிறைய ஸ்ட்ரகிள் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் பிரிவு பிரச்சனை, அல்லது ரெண்டு பேரில் யாருக்கா ஓரளவுக்கு தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள், இதையெல்லாம் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஆக வேலை ஒன்று இருக்குது ஒழிய மற்ற அத்தனையுமே நமக்கு நெகட்டிவான பாயிண்ட்டாக தான் இருக்குது. இங்கே வேலை இல்லைன்னா கூட மகிழ்ச்சி, சந்தோஷம், காதல் என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. இதுதான் இந்த டிஃப்ரென்ஸு. அதுக்காக தான் நான் இன்ட்ரோடக்ஷனில் சொன்னேன், ஒரு கிரகம் நன்மையை செய்யணும், அதே கிரகம் தீமையை செய்யும்னு. ஸோ இந்த ரெண்டு டிஃபரன்ஸையும் கவனித்து கேளுங்க. அது மட்டுமல்ல, ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் யாருக்கெல்லாம் இது வரைக்கும் திருமணம் நடக்காமல் இருந்ததோ திருமணத்துக்கான வாய்ப்பு உருவாகும். ஸோ அதுலேயுமே ரொம்ப போராட்டத்துக்கு அப்புறம் தான் திருமணம் உண்டு. ஸோ அது மட்டும் இல்லை, ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்குள்ளே குடும்பத்தில் நல்லது நடக்கல, சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்குங்க நடக்கும். அதோட ரொம்ப நாளாக குழந்தையை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, அவர்களால் நன்மை, இது எல்லாமே ஃபஸ்ட்டு வீக்குக்குள்ளே ஜூன் ஃபஸ்ட் வீக்குள்ளே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் எல்லாமே நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஸ்ட்ரகிள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு தான் நிறைய உங்களுக்கு இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஜூன் ஃபஸ்ட் வீக்குக்கு அப்புறம் தான் ஓரளவுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் ஒரு பக்கம் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடுவதற்கான வாய்ப்பு, செல்வம் செல்வாக்கு கூடும். யாரெல்லாம் பெரிய லெவலில் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், பெரிய மனிதர்களுடைய தொடர்பு ஏற்படணும்னு நினைக்கிறவங்க, கவர்மெண்ட்டால் காரியம் ஆகணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த வருஷம் முழுவதுமே பாசிபிலிட்டிஸ் நல்லா இருக்குது. ஸோ இந்த வருஷத்தில் பெருசாக ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் ஏதாவது தேருமா அப்படின்னா ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்குள்ளே நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். எதிர்பார்த்த உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். இதே தான் நீங்கள் கலைத்துறையில் இருந்தாலும் புகழ், அந்தஸ்து, வருமானங்கள் உங்களுக்கு பெரிய லெவலில் இருக்குது. பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. இதே தான் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கும் அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் அமையும். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாவது பாலிடிக்ஸில் இருந்தீங்கனாலும் ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த டிஃப்ரென்ஸை நீங்கள் கவனித்து பாருங்கள். பட் அதே சமயத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்க, மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறீங்க, குறிப்பாக மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் தான் உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸு ப்ராஃபிட் இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு இந்த வருஷம் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் ஒரு உங்களோட தொழிலில் நிறைய மாற்றங்கள், வருமானங்கள், சம்பாத்தியங்கள், ஏர்னிங் அத்தனையுமே உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வருஷத்தில் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நார்மலாக உங்களுக்கு இருக்குது. பிஸ்னஸ் இல்லாமல் இல்லை, பிஸ்னஸ் உண்டு. பிஸ்னஸில் ஓரளவுக்கு ஏற்றம், லாபம், வருமானங்கள் இருக்குது. யாருக்கும் பெருசாக பிஸ்னஸில் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அது இல்லாமல் யாருக்கும் பெருசாக சூரிட்டி கொடுக்கறது, செக்யூரிட்டி கொடுக்கறது எல்லாம் இந்த வருஷம் முழுவதுமே அலர்ட்டாக இருங்க. யாரையும் நம்பணும், நம்பாமல் இருக்க முடியாது. ஸோ அதுக்கான காலகட்டங்களும் உங்களுக்கு ஜூன் வரைக்கும் இருக்குது. ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த வருஷம் நீங்கள் இன்னும் கொஞ்சம் இறை அருளை கூட்டுங்க. குறிப்பாக உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்களுடைய குலதெய்வத்தை அதிகப்படுத்துங்க. எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கும் அங்கெல்லாம் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அது மட்டும் இல்லை, பைரவரை கும்பிடுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள் குறைஞ்சி உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.